அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த அல்லாஹுடைய வஹியை படிப்பதற்காக வெளிக்கிளம்பி வருகின்ற அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்துடைய பாதையை இலகுபடுத்தி கொடுக்கிறான். அதே போன்று அந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்ளுகின்ற மனிதர்கள் அல்லாஹுடைய மலாய்க்காமார்கள் அந்த கலந்து கொள்கின்ற மனிதர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹுடைய இறை அருள் அந்த மஜ்லிஸிலே இறங்குகிறது. அல்லாஹுடைய சக்கீனத், மன நிம்மதி அந்த மஜ்லிஸிலே இறங்குகிறது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று இன்னும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய மார்க்கத்தை படிக்கின்ற அந்த மஜ்லிஸ்களுடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிற பொழுது சொல்லுகிறார்கள், இதா மரர்த்து பிரியாலி ஜன்னா, நீங்கள் சுவர்க்கத்தின் பூங்காவை கடந்து சென்றால் ஃபர்தா, எனவே நீங்கள் அதை மேய்ந்து கொள்ளுங்கள், அந்த சுவர்க்கத்தில் பூங்காவில் நீங்கள் அமர்ந்து விட்டு செல்லுங்கள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்றைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வமா ரியாலி ஜன்னா, சுவர்க்கத்தின் பூங்கா என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மஜாலிசுல் திக்ர், ஹல்கு திக்ர், மஜ்லிசுடைய சபைகள், அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் பற்றி படிக்கப்படுகின்ற சபைகள் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த மஜ்லிசுகள் அல்லாஹுடைய வஹியினுடைய செய்தியை படிக்கின்ற மஜ்லிசுகளில் நாங்கள் ஒருபொழுதும் பொடுபோக்காக இருந்துவிடக் கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், காலையில் மலாயிக்காமார்கள் இந்த உலகத்துக்கு வருகின்றார்கள், மாலையில் திரும்பிச் செல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான், யா மலாயிக்கா, மலாக்குமார்களை பார்த்து கேட்கிறான், என்னுடைய அடியார்கள், என்னுடைய மனிதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். மலாய்க்காமார்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் தஸ்பீகையும் தஹ்லீல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் என்ற நாமத்தை முழங்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான் அந்த மலாய்க்காமார்களிடத்தில், என்னுடைய அடியார்கள் எதை கேட்கிறார்கள்? அல் ஜன்னா, அவர்கள் சுவர்க்கத்தை கேட்கிறார்கள். லஹு அராஹா, அவர்கள் அதை பார்த்தார்களா என்று அல்லாஹ் மலாய்க்காமார்களிடத்தில் கேட்டபோது, லா வல்லாஹி, நிச்சயமாக அவர்கள் அந்த சுவர்க்கத்தை பார்க்கவில்லை, ஆனால் அவர்கள் அதை கேட்கிறார்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்தில் அந்த மலாய்க்காமார்கள் கூறுகிறார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மா சாலூஹா, அவர்கள் கேட்டதை நான் கொடுத்து விட்டேன். அதே போன்று மலாய்க்காமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்க, எதிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடுகிறார்கள்?
மலாய்க்காமார்கள் சொல்கிறார்கள், மின் ஜஹன்னம், நீங்கள் தயார் செய்திருக்கக்கூடிய அந்த கொடிய நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தருகிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் பார்த்தார்களா? லஹு அராகா, அவர்கள் பார்த்தார்களா? லா வல்லாஹி, அவர்கள் பார்க்கவில்லை. ஆனால் அந்த கொடிய நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தருகிறார்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமிடத்தில் மலாய்க்காமார்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நான் அவர்களுக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு மனிதர், அதாவது இந்த மஜ்லிஸுடைய கலந்து கொள்ளாத, அதாவது ஒரு பாவம் செய்த மனிதர் இந்த மஜ்லிஸை கடந்து செல்கிறார். அவர் அந்த மஜ்லிஸிலே படிப்பதற்காக வந்து அமரவில்லை, உட்காரவில்லை, ஏதோ ஒரு தேவைக்காக வந்து உட்காருகிறார். அப்ப அந்த மனிதனுடைய நிலை என்ன என்று மலாய்க்காமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டபோது, அவனும் என்னுடைய நல்ல அடியான் தான், அவனுக்கும் நான் கேட்பதை கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த மஜ்லிஸ் என்பது அல்லாஹுடைய மார்க்க செய்திகளையும் அல்லாஹுடைய குர்ஆனிய வசனங்களையும் அல்லாஹுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் படிக்கின்ற ஒரு சபை என்பது நாங்கள் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. அரசியல்வாதி கூட்டம் என்றால் அல்லது ஒரு விளையாட்டு மைதான கூட்டம் என்றால் அதிகமான மனிதர்கள் அலை திரள்வதை பார்க்கிறோம். ஆனால் எங்களுடைய அல்லாஹ்வை படிக்கின்ற, அல்லாஹ்வுடைய வஹியை படிக்கிறதுக்கு எங்களுடைய சமுதாயம் கொடுக்கிற முக்கியத்துவம் என்பது மிகவும் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது.